இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான ஒரு சிந்தனை பாருங்க. ஏதேனை போலப்பட்ட ஒரு வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது மூன்றாவது வசனத்துல சொல்றார். ரெண்டாவது வசனத்துல பாருங்க, ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருகப்படினேன். ஆபிரகாம் தனிமையாய் இருந்தான், அவனை அழைத்தார், அவனை பெருகப்படினார், ஒரு குடும்பத்தை கட்டி வைத்தார். யோசேப்பு தனி மனிதனாய் வந்தான். அவனுக்கு அந்த ராஜா சிப்போராள் என்ற ஒரு நல்ல புத்திரவாய் பாக்கியத்தை கொடுத்தார், அந்த ஒரு பாக்கியவதியை கட்டி வைத்தார். இதே போல நீங்க தனிமையில் இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை ஒரு குடும்பத்தை கர்த்தர் கொடுக்க சித்தமாயிருக்கிறார். ஏன்னா கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறார். சீயோன் எருசலேமின் வாழ்வு. ஆலயத்துல டெய்லி பங்கு படுகிறேன், கர்த்தரையே தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு வாழ்வு இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு சொல்லுகிறார், பாழான உங்களுடைய ஸ்தலங்கள் எல்லாம் தேறுதலடைய செய்கிற கர்த்தர். பாழாய் போன வருமானம், பாழாய் போன சுகவீனம், நம்மளை உங்க சுகம், பாழாய் போன சந்தோஷம், பாழாய் போன சமாதானம், பாழாய் போன சகோதரருடைய உறவு, குடும்ப உறவுகள் எல்லாம் கர்த்தர் தேறுதலடைய செய்கிறார். வனாந்தரம், ஒரு அற்ற காட்டுல வனாந்தரத்துல பா இது பாலைவனத்துல நடக்கிறீங்களா? கர்த்தரை சொல்லுகிறார், ஏதேனை போல மாற்றப் போகிறார். அவாந்தர வெளி கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றும். நிச்சயமா சொல்றேன், தேவனுடைய ஆலயத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற அன்பான பிள்ளையே, ரட்சிக்கப்பட்ட அன்பான மகளே, மகனே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வனாந்திரம் அது பெரிய ஏதேனை போல. ஏதேனில் ஐந்து நதிகள் ஓடி செழிப்படைய செய்து பாருங்க. ஒண்ணு பொன் விளையும் பூமி, இதுவரையிலும் வறண்ட இடத்திருப்பீங்க. இன்று கர்த்தர் உங்களை பொன் விளையும் பூமிக்குள்ள, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் போயிட்டு வந்துட்டீங்க, ஃபாஸ்டிங் போயிட்டு வந்துட்டீங்க, நான் கர்த்தருக்குள்ள இருந்து ஒண்ணுமே எனக்கு கிடைக்கல. நான் இன்னைக்கு சொல்றேன், கர்த்தருக்குள்ள இருக்கிற தேவ பிள்ளையே, நீ காலையில் எழும்பி செபித்தது உண்மையானால் நிச்சயமா சொல்றேன், உன் தோட்டம் ஏதேனை போல இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கீத சத்தமும் உங்க குடும்பத்தில் உண்டாகும். மன மகிழ்ச்சியின் சத்தம், மணவாளனின் சத்தம், மணவாட்டியின் சத்தம் கட்டாயம் கேட்கப்படும். உங்கள் காரியங்கள் வாய்க்கும். நீங்க போகிற இடமெல்லாம் ஜெயமாய் மாறும். நீங்க உங்களை பார்க்கிறவங்க எல்லாம் உங்களை பார்த்து சல்யூட் அடிக்கிற மாதிரி தோத்திரம் சொல்லாதவங்க தோத்திரம் சொல்லுவாங்க, உங்களை தேடுவாங்க. அப்படி உங்க முக தரிசனம் தான் நல்லா இருக்கு அப்படி சொல்லுகிற நாளா இருக்கும் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் உம்முடைய பாதம் படிந்து கேட்கிறோம். ஏதேனை போல மாற்றுகிற கர்த்தர், வனாந்திரத்தை ஏதேனை போல, அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றுவேன். பாழானதெல்லாம் பயிர் நிலமாகும். நான் உனக்கு பாழா போன வாழ்வை ஒரு பயிர் நிலத்தை போல செழிப்படைய செய்து உன் குடும்பத்தை தூக்கி நிறுத்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.